ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நிறையா சாமியார்கள் அப்படிங்கிற பேர்ல, அ மாந்திரீகர்கள் அப்படிங்கிற பேர்ல, சில மந்திரங்கள் வந்து சொல்லி, இந்த மந்திரங்கள நீங்க வந்து சொல்லி செ செபிச்சு நீங்களே வந்து உங்களுக்கு தேவையானத பயன்படுத்திக்கலாம்.
ம் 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 ம்
வசிய மை இது மாரி விஷயம்லாம் கூட நீங்களே பண்ணிக்கலாம்.
ம்
அப்படின்னு சொல்லி நிறையா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இது வந்து எந்த அளவுக்குங்க நம்ம நாமளே வந்து ஒரு மூலிகை எடுத்து ஒரு வசிய மை பண்றதோ, அல்லது நமக்கு ஒரு மந்திரங்கள சித்தி பண்ணிக்கிறதோ, எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்குங்க?
ம் இது
ஆ.
இன்னைக்கு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த யூடியூப் சேனல் வந்து இதில் பணம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலில் பணம் வருமா அப்படிங்கிறது மக்களுக்கு எது தேவையில்லாததோ அதை போட்டால் தான் மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க.
ஆ. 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 அது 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 அதாங்க.
மக்களுக்கு பலன் உள்ளத்தை போட்டால் சரி போடா என்னமோ போட்டுட்ருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
பார்க்கறதில்ல. ம். ஏதாவது ஒரு வினோதமா போடணும்.
எது ஆமாம், செய்முறையை ஒருத்தருக்கு வந்து கற்றுக் கொடுத்தே பண்ணி சொன்னாவே சிலர் சிலர் இப்படி பண்ணுறாங்க, செய்கிறதில்ல.
ம். ஆ. முறைப்படி செய்யறதில்ல. ஆ.
ஆனால் கற்றுக்காம வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களையோ வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களையோ ஒரு அரசாங்கத்தில் வேலையில் இருக்கிறவங்களையோ நீங்களே வசியமை பண்ணிக்கலாம், போய் சுண்டைக்காட்டை பிடிங்கிட்டு வா, போய் ஆவரங்காட்டை வெட்டிட்டு வா, போய் மிளகா வேறு பிடிங்கிட்டு வா, வச்சு தலையில் வச்சு அரைச்சி விட்றான்னா இதெல்லாம் யார் ஜாத்தியமான வேலையா?
ஆ. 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 ம். ஆ. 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 <laughs> ஆ.
ஆ ஆ இல்லை, என்ன எதை சொன்னால் எது பண்ணணும், அது ஏதோ ஒரு மந்திரத்தை எடுத்து யூடியூப்பில் வரதையோ ஒரு பேப்பரில் இருக்கிறதையோ எடுத்து இதுதான் மந்திரம் அப்படின்னு சொல்லி போட்டு அதை உக்காந்து நம்ம மனக்கெட்டு அரைச்சி நீங்கள் பண்ணினீங்களா அது வசி சித்தி ஆகாது ஆகாது.
அதான், அதான். ஏன்னா, இது வந்து ஒரு பெரிய ஆ. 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 ஆ, ஆ. ஆ. ம். ஆகாது. ம்.
ஏன் ஆகாது அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் சித்தர் காலத்தில் இந்த மூலிகையெல்லாம் அவங்க தெரியாமல் மூலிகையை வந்து பேர் வச்சுட்டு போகலை, மூலிகையை பேர் வச்சுட்டு போகலை
ஆ. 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 ஆமாமாங்க. ம். ஒவ்வொரு மூலிகையினுடைய தன்மை என்னான்னு அவங்க வந்து உணர்ந்தத சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.
ஆ.
அப்போ சித்தர்களுக்கு வந்து பணம் தேவையில்லை.
ஆ. ஆ. ஆ.
சித்தர்கள் இருக்கும்போது உலக நாட்டில் நம்ம நாட்டில் வந்து சித்தர்கள் வாழும்போது அவங்களுக்கு பணம் தேவையில்லை,
ஆ. ம். ம். அதனால அவங்க வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல.
சித்தர்கள் மட்டுமே இல்லை, அவங்களோட பாணியில் தான் நானும் பண்ணுறேன்.
ஆ. சரிங்க.
நானும் பொய் பேசணும் பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ஆ.
எனக்கு தேவையான நான் கொடுக்குற பொருள் வேலை செஞ்சால் காசு, இல்லையே வேண்டாம், இவ்வளோதான் விஷயம்.
ம். ம், ம், ம்.
இது யார் சொல்கிறா?
ம்.
என்னத்தை பாரு ஒன்றத்தை பாருன்னு தான் சொல்கிறாங்க.
ம், ம்.
என்னத்தை பார்க்குறது ஒன்றத்தை?
ம், ம், ம்.
ஒரு பொம்மையை எடுத்து துணியை கட்டி வச்சு தான் ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்கிறான் இது வசியம், மூணு நாள் வசியம் ஆகி போயிருந்தேன், மூணு நாளையில் ஒரு பொண்ணை வசியம் பண்ணிட்டானா?
ம், ம். ம், ம், ம். ம், ம். ம். மூணு நாள் இல்லைங்க.
ம் அதுதான் மூணு நாள் அரை மணி நேரம் அரை மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வசியம் ஆகிடுங்கிறான்.
அரை மணி நேரத்தில வசியம் ஆயிடும். அப்படின்னு சொல்லி YouTubeல போடுறாங்க. ஆ.
அப்படி வசியம் ஆகிட்டா நான் அந்த தொழில் எப்போவுமே பண்ணல விட்டுறேன்.
ஆ. அதான், அதான், அதான். ஆ.
பன்னெண்டு நாள்லேருந்து இருபத்தி நாலு நாள் ஆகும்.
ஆ, ஆ.
அதுவும் நம்ம தொடாமையோ நம்ம வந்து அதுக்கு ஏதாவது பசுந்தலையோ ஏதாவது செயற்கையோ, ஆமாம் செயற்கையாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும்.
ஆ. ஆ, ஆ. அது நேரடி நேரடி தொடர்பு ஏதாவது பண்ணணும். ஆ. சரி, சரிங்க.
தொடாமல் பொண்ணு அமெரிக்காவில் இருக்கான், இவன் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறான், அந்த பொண்ணு தானாக ஃப்ளைட் ஏறி நம்ம வீட்டில் வந்து இறங்கிக்குமானா இறங்காது.
ஆ. ஆ. அப்படிலாம் பண்றதுன்னா சர்வசாதாரணமா ஒரு மாந்திரீகரே இங்கிலாந்து ராணிய வர வச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிருவானே. ஆ.
ஆ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்.
அதெல்லாம் வந்து சும்மா வந்து ஒரு செய்ய முடியாத தகவலை மக்களுக்கு பரப்பி அவங்களை வந்து அதிர்வடைய வைக்கிறது தவறு, அதே பெருந்தவறு.
ம். ம். அதான் அதான். அவங்கள வந்து பெருந்தவறு.
அதனால் வந்து இந்த மாதிரி மையங்களை இவ்வளவு மைய இது எல்லாமே லிட்டரு கணக்கில் அரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. ம். அதாங்க ஐயா, நான் சில இடத்துல கேள்விப்பட்டுக்கிறேன். ஏதோ ஒரு கொஞ்சமா வச்சிருப்பாங்க.
ஒரு டப்பாவில் கொஞ்சம் வச்சுட்ருப்போம்.
ஆ, நீங்க முழு தயார் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்ப இது என்ன நீங்களே சொன்ன
இது எல்லாமே மைய இல்லாமல் வெறும் டப்பா வச்சுருக்காட்டானா கொத்தமல்லி சீரகத்தை வச்சுருக்கானான்னு நினைக்காதீங்க, பூரா மைய.
இல்ல, இல்ல. பார்த்தேன், பார்த்தேன்.
இல்லை ஒரு தான் நினைக்கலாம், இவ்வளோ டப்பா மையம் அரைக்கிறதுக்கு எவ்வளோ பணம் செலவாகுன்னு.
ஆ, எல்லாமே வே ஆ, ஆ.
இது வந்து என் தொழில்.
அதான், அதான். ஆ, சரி, சரிங்க.
தொழில் செய்கிறவன் இப்படி தான் செய்வான்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில், பேச்சு திறமை பாதி ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி ஆளுங்க வேஷம் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ. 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 ம். சரி, சரிங்க.
அது மாதிரி செய்யாத, மக்களை ஏமாற்றாத.
ஆ. ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஃபுல்லாக பதினாறு வகையான மையம் இருக்கு என்கிட்ட, பதினாறு வகையான மைய.
ம். ஆ. ஓ! இப்ப அதெல்லாம் தொழில் விஷயம், குடும்ப விஷயம்.
ஆமாம், தொழில் விஷயம் இந்த மேலே எழுதி வச்சிருந்த போல் பாருங்கள்.
ஆ, ஆ.
இதில் வந்து தொழில் விஷயம், வியாபார விஷயம், தன விஷயம், பண விஷயம், ஆமாம், இந்த மாதிரி பல வகையான மைகள் இருக்குது.
ஆ, குறி சொல்ல. ஆ. ஆ, ஆ.
அதே மாதிரி பல வகையான எந்திரங்களை இது மாதிரி நம்ம வந்து நேச்சுரலாக போடுறோம்.
ஆ.
இவ்வளவு எந்திரம் எந்த ஒரு மாதத்தில் இவ்வளோ எந்திரம் எவனுமே பண்ண முடியாது.
ம், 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 ம்.
ஏன்னா ஆயிரக்கணக்கான எந்திரத்தை எழுதி வசியம் பண்ணி யாருக்கும் கொடுக்க முடியாது.
ம். ஆ, ஆ.
சும்மா வாயில் பேசிட்டு இருக்கலாம், குடு குடு பாட்டிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
சரி, சரிங்க. <laughs> இல்லைங்க. அது வந்து மொத உழைப்பு இருக்கணுங்க.
இந்த மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான எந்திரத்தை இவ்வளோ எந்திரம், இது பூரா எந்திரம் தான், எல்லோரும் பேரோடு தான் வச்சுருக்கிறேன்.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, சரி, சரிங்க.
இதை வசியத்துக்காக வேண்டி வச்சுருக்கிறோம்.
ஆ, ஆ.
அதே மாதிரி
ஆ, இதெல்லாங்க ஏன் இவ்வளோ பெரிய எந்திரங்களா இருக்குது? இதெல்லாம் தொழில் விஷயம் மாதிரிங்களா?
அதெல்லாம் இந்த அதுதான் கொஞ்சம் சொன்னீங்க குறி சொல்கிறதுன்னு சொல்கிறோமில்ல.
ஓ! குறி சொல்றதுக்கு.
ஆமாம், எத்தனை வசியம், மோகினி வசியம், ராஜ வசியம், இந்த மாதிரி காளி வசியம், இதெல்லாம் அதில் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ. ஆ, ஆ, ஆ. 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 அதாவது இப்ப இந்த மாரி ஏதாவது கோயில் வச்சிருக்கிறவங்க, குறி சொல்றவங்க வந்து வாங்கிட்டு போய் பயன்படுத்துறாங்க.
வாங்கிக்கலாம். அது முறைப்படி இந்த மாதிரி எழுதி இந்த மாதிரி ஆச்சார் பலகை போட்டு முருகனுடைய சக்கரத்தை எழுதி இந்த சக்கரம் படி
ம். ம். ம், ம். ம். இது என்ன பழங்கய்யா?
இது வேங்க பலவை, வேங்க பலவை முருகனுடைய ஆதிக்கம் அதில் உயிரோட்டம் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க சித்தர் காலத்துலேயே.
வேங்கை. ஆ, ஆ. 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 ஆ.
அதனால் அவரோட பழத்தில் அவரோட சக்கரத்தை எழுதி
இப்ப இது எதுக்குங்க குறி சொல்றதுக்குங்களா? இல்ல
இன்னும் எந்திரத்தை வச்சு உருவாத்துற மந்திரம் சொல்லி
ஓ! எந் எந்திரத்த அது மேல வச்சு கூடு போடுறது.
உருவாற்றி ஒவ்வொருத்தருக்கும் என்ன விஷயமோ அதை ஒரு மையை அரைக்கிறேன்னா இந்த மையை வந்து மூணு நாளோ எட்டு நாளோ பன்னெண்டு நாளோ வச்சு அதை பூஜை பண்ணி கையில் எடுத்து பார்த்தா மைக்கு உயிரோட்டம் இருந்தால் தான் அடுத்தவங்கிட்ட கொடுப்பேன்.
ஆ. ஆ, ஆ, ஆ. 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 ம். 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 ஓ!
மை துடிக்கணும்,
ஓ! அதான் உயிர் உயிர் வரணும் அதுக்கு.
உயிர் வந்து my my துடிக்கணும்.
ஓ!
துடிச்சதுனா தான் உன் கையில் கொடுப்பேன்.
ம், ம்.
இல்லைன்னா நான் உள்ளே எடுத்து செஞ்சு விடுவேன், இல்லை கட்டில் கூட எடுத்து செஞ்சு விடுவேன். நான்
<laughs> அது குடுத்து பிரயோஜனம் இல்லைங்க. ஆ.
கொடுக்க மாட்டேன். மையை எடுத்து கையில் பிடிச்சின்னா உயிர் நம்ம நெஞ்சு மேலே கையை வச்சா எப்படி துடிக்குதோ அந்த அளவுக்கு துடிக்க வச்சுவாங்க.
அ அவங்க அவ
கையிலேயே கொடுத்து துடிக்க வச்சு தான் நான் கொடுக்குறேன்.
ஓ! ஏன்னா அத நம்பி வந்து வாங்குறாங்க. அது வாங்கிட்டு போய் வீணா போயிறக்கூடாது.
வாங்குறாங்க, வீணாக போகிறதில்ல.
ஆ.
நாம் கேரண்டி கொடுத்து பண்ணுறோம்.
ஆ.
ஆகலைன்னா பணத்தை கொடும்போம்.
ஆ, ஆ, ஆ.
அவன்றது பணத்தை கொடுக்கணும்.
ஆ.
அது செஞ்சு மனக்கட்டு இந்த பொருளை நான் விலை போட்டு வாங்கி இந்த மாதிரி பூரா கொரியரில் பூரா மா மூட்டை கணக்கில் வாங்கி போட்டு நம்ம பணத்தை போட்டு செஞ்சு அவங்ககிட்ட கொடுத்துட்டு திருப்பி அவங்ககிட்ட பதில் சொல்லிட்டு உக்காந்துக்கிறதில்ல.
ஆ. ஆ. ஆ, ஆ. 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 சரி, சரிங்க.
நாம் செயற்பார்வை ஆகும் ஆகாது, இதுக்கு உள்ள காசு வேணா பண்ணிக்க வேணாலும் விட்டுரு, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்.
ம், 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 ம். ம், ம். ம், ம். சரி, சரிங்க. ஆ, ஆ.
இந்த இந்த வேலையெல்லாம் வந்து இந்த யூடியூப்பில் போடுறது, சும்மா தேவையில்லாத மந்திரத்தை போடுறது, இந்த மந்திரத்தை பாருங்கள், இந்த மந்திரத்தை படிங்க,
ஆ. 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 சும்மா ஒரு சமையல் குறிப்பு சொல்ற மாரி சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து சமையல் வேலை கற்றுக் கொடுக்குற மாதிரி மாந்திரிகத்தை வந்து அந்த மாதிரி கற்றுக் கொடுக்க முடியாதுங்க, யாராலையும் ஆகாது.
<laughs> ஆ. இப்ப இது ஆ.
ரெண்டும் கெட்டு நீங்களும் கெட்டு போயிடுறீங்க, வாங்குறவனும் கெட்டு போயிடுறான்.
ம். அதான், அதான், அதான்.
ஒன்றும் பெருசாக நீங்கள் பண்ண முடியாது.
ஆ இப்ப இது வந்து உங்ககிட்ட இப்ப கொஞ்சம் அதிகமா தேவைப்படுறவங்களும் வந்து வாங்கிக்கிறாங்க.
இதில் நிறைய ஒரு ரெண்டு மூணாயிரம் பேர் சாமியாருங்க நம்மகிட்ட மை வாங்குறாங்க.
ஆ. ஆ, ஆ.
ரொம்ப கேரண்டியாக கொடுக்குறோம்.
ஆ.
அதை வாங்கிட்டு போய் மக்களுக்கு செலுத்தினாவே போதும், ஒன்றும் இதில் இது கிடையாது.
போதும், போதும். ஆ. ஆ.
இப்போ எல்லா பொருளும் விவசாய பொருளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகை பொருளே வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து தான் சேலத்தில் விற்கிறாங்களோ ஒழிஞ்சு அதை தான் ம மற்ற கடைக்காரன் வாங்கிட்டு வந்து விற்கிறான்.
ம். ம். ம், ம். கண்டிப்பாங்க. எல்லாரும் அவனே விவசாயம் பண்ணி எடுத்துட்டு வர முடியாது.
விவசாயம் பண்ணி எடுத்துக்க முடியாது.
ஆ.
அது மாதிரி இதையும் யாருமே தயார் பண்ணிக்க முடியாது.
ஆ, ஆ.
இது யாருக்கிட்ட நல்ல பொருளாக இருக்குதோ, நல்ல குவாலிட்டியாக இருக்குதோ அது பணம் எச்சா தான் இருக்கும்.
ம். ம்.
நல்ல பொருளுக்கு காசு எச்சா தான் இருக்கும்.
ம். ஆ, ஆ.
அது கொடுத்து வாங்கிட்டு போய் பலனடைங்க.
ஆ, ஆ.
ஆனால் அந்த பொண்ணு நமக்கு வசியமாகும்.
ஆ, ஆ.
அதே வந்து இதெல்லாம் வந்து இதுதான் குறி சொல்கிற மைய.
ஆ. ம். அப்படிங்களா? என்ன வாசம் அப்படியே கும்முன்னு வருதுங்களே!
ஆமாம், தெய்வ தெய்வத்துக்கு வசியம் பண்ணுறது தே வாசம் தான் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி பொண்ணு வச்சுட்டு இந்த மாதிரி வாசம் கொடுத்தாக்கா பொண்ணு பொண்ணு மேலே கொண்டு போய் தடனா அவங்கள அடிச்சு விடுவாங்க. அதனால் பொண்ணு
ஊருக்கு ஊருக்கே தெரிஞ்சு போயிரும்.
அதனால் இது இது வந்து தெய்வ தெய்வ வசியத்துக்கு.
குறி ஓ! ஆ, ஆ, ஆ.
ஆமாம், வெள்ளி திங்கள் அமாவாசை மூணு நாள் மட்டும் கம்பல்சரி நம்மளை அங்கே பார்க்கலாம், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும்.
ஆ. ஆ, ஆ. ஆ.
மற்ற நாள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் நாம் அங்கே பார்க்க முடியாது.
ம். ஆ.
ஃபோனில் யார்கிட்டையும் நான் தொடர்பு கொள்கிறது இல்லை.
ஆ.
ஒரு இறைவன் இடத்துல நம்ம தொண்டு பண்ணுறோம்.
ஆ.
இறைவனுக்கு சார்ந்து மக்களை வளர்ச்சி பண்ணணும், அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து பூர்த்தி அடையணும்.
ஆ. ஆ, ஆ. பிரச்சனைகள தீர்க்கணும். ஆ, ஆ.
அதுக்காக நாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க, சரிங்க.
நேரில் வர பொருள் வாங்கிட்டு போகிறேன், ஆனால் போகிற அவளே கொண்டாந்து எங்கிட்டு காசு வாங்கிட்டு போ, இழுத முடிஞ்சு போச்சு, எதுக்கு போனேன்?
ம். ம். சரிங்க. ரொம்ப அருமையா பண்ணிட்டுருக்கிறீங்க.
ம்,
அ உங்களுடைய பணி தொடரட்டும். அ நன்றிங்க.
வணக்கம்.
ம்.